கோபி வட்டம், ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் பெருமை கிராமத்துலேருந்து நான் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் விவசாயம் பார்த்ததில் வந்து எனக்கு ஆள் பற்றாக்குறைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆளுகளை வேலைக்கே வந்தாலும் அவங்களுக்கு சிரமம் இல்லாத இருக்கிறதுக்காக தான் இந்த பவர் வீடர். ஏன்னா நம்ம இன்றைக்கி களை வந்து வெட்டணும் அப்படின்னா மம்முட்டி எடுத்து இன்றைக்கி வெட்டுறதுக்கு அவ்வளோ ஒன்று ஈஸியான வேலை இல்லை, அதுக்கு கொஞ்சம் கடினம். அதுக்கொசரம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு தி அக்ரி ஓல்டுங்கிற ஒரு களை எடுக்கும் இயந்திரம். இதில் வந்து 3 HP, 5 HP, 7.5 HP, 9 HP, 12 HP இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இது வந்து நடுத்தரம். ஒரு 5 ஏக்கரை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 7.5 HP power weeder இருந்தால் போதும். ஏன்னா அதுலேயே வந்து நம்ம எல்லா வேலையும் எடுத்துக்கலாம், களை எடுத்துக்கலாம், மண் அணைச்சிக்கலாம், இப்போ இந்த மாதிரி வேலைகள் வந்து அத்தனையும் பண்ணிக்கலாம். இது வந்து பெட்ரோலு. இப்போ நம்ம பெட்ரோல் அப்படின்னா மணிக்கு 1 லிட்டர் போகுது. 1 லிட்டர் 100 ரூபாயில வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா வேலையை வந்து நம்ம ஈஸியாக செஞ்சுக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நான் செய்கிற வேலை வந்து 1 மணி நேரம் செஞ்சேன்னா இந்த வண்டி கூட்டிட்டு போனோம்னா அது வந்து ஒரு 10 மணி நேரத்து வேலையை வந்து நம்ம 1 மணி நேரத்தில் செஞ்சிடலாம். இப்போ இந்த மாதிரி.